நடிகை காவியா மாதவனோட தனக்கு இருந்த தொடர்பை வந்து அப்போ இருந்த தன்னுடைய மனைவியான மஞ்சு வாரியர் கிட்ட அந்த நடிகை தெரிவிச்சதுனால அந்த நடிகையை பழிவாங்கும் நோக்கத்துல இந்த குற்றத்துல திலீப் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. தொடர்ந்து நடிகர் சங்கத்திலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. எண்பத்தைந்து நாட்கள் சிறையில் இருந்ததுக்கு அப்புறம் திலீப் ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துணை குற்றப்பத்திரிகை தாக்கல்ல பனிரெண்டு பேர் மீது வழக்கு செய்யப்பட்டிருக்கு. இதுல திலீப் எட்டாவது குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காரு. முதல் ஆறு பேர், அதாவது A one, A two, A three, A four, A five, A six இந்த ஆறு பேர் குற்றவாளியாகவும் ஏ செவன், ஏ எயிட்ல இருக்கிற திலீப் குற்றவாளி இல்லை அப்படின்னுமே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது திலீப்போட ரசிகர்கள் மத்தியில பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. திலீப் விடுதலையான இந்த சூழ்நிலையில கோர்ட்டுக்கு வெளியில பிரஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு எதிராக பின்னப்பட்ட ஒரு சதி வேலை தான் இது, யார் குற்றவாளி யார் நிரபராதி அப்படின்னு கோர்ட்டுக்கு தெரியும், அதனாலதான் இப்போ நான் விடுதலை ஆயிருக்கேன் அப்படின்னுமே பேசியிருக்காரு. தொடர்ந்து அந்த விக்டிமே, அதாவது அந்த பாதிக்கப்பட்டதே அந்த வழக்குல நான் தான் அப்படிங்கிற மாதிரியுமே பேசியிருக்காரு. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டம் தன் கடமையை செய்திருக்கு அப்படின்ட்டு திலீப்போட ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இந்த தீர்ப்பு சரியானதா? உங்களோட கருத்தை சொல்லுங்க.